வெளியே யார் வந்திருக்கா? யாருன்னு போய் பார்ப்போம்.
அக்கா அக்கா,
என்ன காவியா,
வெளியில யார் வந்திருக்கான்னு தெரியுமா?
யார் வந்திருக்கா?
ராமகிருஷ்ணாவும் அவனோட அம்மாவும் வந்திருக்காவ.
என்னடி சொல்ற?
ஆமாக்கா,
எதுக்கு வந்திருக்காங்களாம்?
இங்க நடந்த பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான்க்கா வந்திருக்காங்க.
இங்க நடந்த பிரச்சனை அவங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியலக்கா.
யார் சொல்லி வந்திருப்பாங்க?
தெரியலையே.
சரி, என்ன சொன்னாங்க?
ராமகிருஷ்ணா வந்ததை நீ பார்க்கலையே. பார்க்க ரொம்ப நல்லவன் மாதிரியே வந்திருந்தாங்கக்கா.
என்ன காவியா சொல்ற?
ஆமாக்கா, எனக்கு ஆள் அடையாளமே தெரியல. நம்ம வீட்டு வாசல்ல தான் நின்றுட்டு இருந்தான். நான் கேட்க கேட்க பதிலே சொல்லல. நானும் ஊமையோன்னு நினைச்சிட்டேன். பிறகு நான் அம்மாவை கூட்டிட்டு போனேன். அம்மாவும் அவனை பார்த்ததும் அவன் உனக்கு ஜாதகம் தான் பார்க்க வந்திருக்கான்னு நினைச்சிட்டாங்க.
என்னது, அம்மாவுக்கே அடையாளம் தெரியலையா?
ஆமாக்கா, அவனா சொல்ல போய் தான் எங்களுக்கே தெரிஞ்சது அவன் யாருன்னு. அந்த மாதிரி வந்திருந்தான்.
வந்து என்ன சொன்னான்?
அப்பா கிட்ட ஆறுதலா பேசுற மாதிரி பேசிட்டு உன்னை பொண்ணு கேட்டுட்டு போறாங்க.
திருட்டு ராஸ்கல், அவனுக்கு வேற நோக்கமே இல்லையா? ஏன் பின்னாடியே சுத்திக்கிட்டு?
ஆமாக்கா, அப்பா கிட்ட அவன் என்னெல்லாம் சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னான்?
அவன் ரொம்ப நல்லவனா மாறிட்டானா. காலையிலே கோயிலுக்கு போயிடுவானா. கோயிலுக்கு போய் திவ்யா நல்லா இருக்கணும், திவ்யா நல்லா இருக்கணும், திவ்யா நல்லா இருக்கணும் இப்படிதான் வேண்டிக்கிட்டே இருப்பானா.
ஓ, அவ்வளோ நல்லவன் ஆயிட்டானாமா? நான் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினைப்பானோ?
அப்பா கிட்ட இப்படி சொன்னாங்க. ஆனா வெளியில வச்சு அம்மா கிட்ட உனக்கும் அவனுக்கும் சீக்கிரமா கல்யாணம் ஆகணும்னா கோயிலுக்கு போறேன்னு சொன்னான்.
ஃப்ராடு தரப்பே.
ஆமாக்கா, நல்ல மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்து உட்காந்துருக்கான்.
அப்பா என்ன சொன்னாங்க? கோவப்பட்டாங்களா?
அதுதான்க்கா இல்ல,
என்ன காவியா சொல்ற?
நம்ம முன்னாடி பார்த்தா அப்பா இப்போ இல்லக்கா. முன்னாடியெல்லாம் அவன் பேரை சொன்னாலே அவ்வளோ கோவப்படுவாங்க. ஆனா இன்னைக்கு அவன் அப்பா பக்கத்துல உட்காந்துருக்கான். அவன் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு பதில் சொல்லிட்டு இருக்காங்க.
என்னடி சொல்ற? அப்பாவும் எப்படி இருந்தாங்க?
ஆமாக்கா.
என்ன வர வர அப்பாவுக்கு பிடிக்கவே இல்லைன்னு.
அப்படிலாம் இருக்காதுக்கா. அந்த மாமாவோட அம்மா வந்து பேசிட்டு போனதுனால அப்பா கொஞ்சம் அப்செட்டா இருக்காங்க அக்கா.
சரிடி.
அக்கா,
என்ன காவியா சொல்லு.
எனக்கு ஒரு விஷயம் கேட்கணும்.
கேளுடி.
நான் கேட்டா தப்பா நினைக்க மாட்டியே?
அப்படி என்ன விஷயம்டி கேட்க போற?
உனக்கு பூ வச்ச விஷயம் அந்த மாமாக்கு தெரியுமா? அக்கா, நான் இப்போ என்ன சொல்லிட்டேன்னு நீ அழுற?
தெரியாது காவியா.
நான் வேணா அந்த மாமாக்கு கால் பண்ணி சொல்லிடட்டுமாக்கா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாண்டி, எல்லாம் அம்மா பார்த்துக்கிடுவாங்க.
சரிக்கா. நீ அழாதக்கா. அந்த மாமா பேர் எடுத்தாலே ஏன்க்கா அழ ஆரம்பிச்சிருத?
அவர் என்னால் பட்ட கஷ்டம்தான் ஞாபகம் வருது காவியா.
சரிக்கா, அம்மா தான் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்களே, வேற ஏன் நீ அழுற? அழாதக்கா, ஜாலியா இரு.
சரிடி.
என்னக்கா ராணி அக்காவுக்காங்களே?
வேலையை முடிச்சிருப்பா, இப்போ வருவா. இன்னும் அக்கா வந்துட்டாளா? அக்காக்கு ஆயுசு நூறு. என்னடி என்னை பற்றி தான் பேசிட்டு இருந்தியலா? உன்னை பற்றி பேசலக்கா, நீ எப்போ வருவேன்னு தேடணும். ஓ அப்படியா?
ஆமா ராணி அக்கா.
வாக்கா வந்து உட்காரு.
சரி டி.
என்ன பேசிட்டு இருந்தியே நான் வரதுக்கு முன்னாடி?
நாங்களும் இப்போதாங்க்கா வந்தோம். வந்த உடனே ஒன்றை தான் தேடணும். ஏன்னா எப்பவும் வேலையை முடிச்சுட்டு நீ தான் முதல்ல வந்து உட்காந்துருப்ப. இன்னைக்கு நீ ஆளை காணுமேனு தேடணும்.
ஓ அப்படியா?
ஆமாக்கா.
அண்ணி
சொல்லு நாத்து.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்க வள்ளியம்மாக்கா உங்க வீட்டுக்கு வந்த மாதிரிலாம் நான் பார்த்தேன்.
ஆமாடி வந்திருந்தா.
அவ கூட ஒரு சாமியாரையும் கூட்டிட்டு வந்தால, அது எதுக்கு? ஜோசியக்காரனை ஏதாவது கூட்டிட்டு வர சொன்னியலா அவகிட்ட?
ஏன்க்கா சிரிக்க? அவ இப்ப என்ன கேட்டுட்டான்னு நீ சிரிக்க? அந்த கொடுமையை நான் எப்படிடி என் வாயால சொல்லுவேன்? ஏன்க்கா என்னாச்சு? நாத்து பார்த்தது சாமியாரும் இல்லை ஜோசியக்காரனும் இல்லை. பிறகு யாருக்கா வந்தா? அவன் மவன் தான். என்னக்கா சொல்லுத?
அப்போ வந்திருந்தது ராமகிருஷ்ணவாணி?
ஆமாடி நாத்து, அவனை தான் நீ பார்த்துருக்க.
ஆள் அடையாளமே தெரியாமலாம் வந்திருந்தான்.
அதை ஏண்டி கேட்க? அவனை இன்னைக்கு எங்க வீட்டு வாசல்ல பார்த்ததும் ஆள் அடையாளமே தெரியல பார்த்துக்க. அவனா சொல்ல போய் தானே எனக்கே தெரிஞ்சது அது ராமகிருஷ்ணான்னு. நானும் நாத்து சொன்ன மாதிரி ஜோசியக்காரன் தான் நினச்சிக்கிட்டேன். அவன்கிட்டே போய் கேட்கேன், ஜாதகம் பார்க்க வந்திருக்கீங்களா அப்படின்னு. அவன் தான் சொல்றான், அத்தை நான் உங்க ராமகிருஷ்ணா அப்படின்னு. அவிய ஏன் வந்தாவளாம்? இங்க நடந்த விஷயத்த யாரோ அவளுக்கு சொல்லியிருக்காவ.
அது யாருக்கா இங்க இருந்து சொல்லுதா?
வேற யாரு, என் மாமியாரா தான் இருக்கும். என்னக்கா சொல்லுத? வீட்டில் நடந்த எல்லா விஷயமும் அவளுக்கு தெரிஞ்சிருக்குன்னா அப்போ வேற யார் சொல்ல முடியும்?
அப்படின்னா பூ வச்சுட்டு போனது
என்னமோ தெரியலையேடி, அதை பத்தி எதுவும் சொல்லவே இல்லையே.
சரி, எதுக்கு தான் வந்தாங்களாம்?
அவன் குள்ளநெறி வேஷம் போட்டு வந்தது பொண்ணு கேட்கத்தான்.
நீங்க சொல்லலையாங்க அண்ணி, திவ்யாவுக்கு ஏற்கனவே பூ வச்சுட்டு போயிட்டாங்கன்னு?
அவியெல்லாம் வந்தாவோ பேசினாவோ போய்கிட்டு இருக்காவ.
எங்க அண்ணனும் பேசலையாங்க?
பேசினாரே? ஆமா, சரி வராது. அப்படியா? சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன நீ சொல்றீங்க?
அவிய கேட்ட கேள்விக்கு இதைத்தான் அவர் பதிலா சொன்னாரு. என்னக்கா சொல்லுத? அவிய வந்தாலே அத்தான் கொதிப்பாரு, அவர் எப்படி சாதுவா இருந்து பேசினாரு? அதான் எனக்கே தெரியல எதுக்குன்னு. மௌன விரதத்துல உட்காந்துருந்த மாதிரி உட்காந்துருந்தாரு. நீ எதுவும் சொல்லலையாங்கக்கா? நான்லாம் பேசினாங்க ஏடுபடுமாடி. அத்தான் ரொம்ப மாறிட்டாரு என்னக்கா? ஆமாடி.
ராணியக்கா
சொல்லு பெரிய பொண்ணு.
திவ்யாக்கு ஏன்க்கா இவ்வளோ அவசர அவசரமா மாப்பிள்ளை பார்த்தீங்க? அன்னைக்கு தான் பிரச்சனை நடந்திருக்கு, அடுத்த நாளே மாப்பிள்ளைய கொண்டு வந்து நிறுத்தினா அந்த பிள்ளை என்னக்கா செய்வா? பாவம்க்கா திவ்யா.
அன்னைக்கே சொன்னேன்ல பெரிய பொண்ணு, நான் எதுவும் பண்ணல, எல்லாமே உங்க அத்தான் தான்.
அத்தானுக்கு என்னாச்சு? அந்த பிள்ளைய கண்டாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுறாரு.
அதாண்டி நானும் என்னன்னு கேட்டேன். அவ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டாளாமா.
என்ன தப்பு பண்ணிட்டா?
அன்னைக்கு காலேஜில் அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, திவ்யா ஏன் எங்ககிட்ட இருந்து மறைச்சான்னு தான் அவருக்கு கோவம்.
இதெல்லாமாக்கா பிள்ளைகள் சொல்லும்?
அதை தாண்டி நானும் சொன்னேன், இதெல்லாம் எப்படி நம்ம பிள்ளை சொல்லுவான்னு. அவர் என்ன கேட்காருன்னா, காலேஜில் ராமகிருஷ்ணா வந்து பிரச்சனை பண்ணதெல்லாம் சொன்னால, அப்போ இதை ஏன் சொல்லலை அப்படின்னு அவனை ஆசைப்பட்டுக்கிட்டு தானே அவள் சொல்லலை அப்படின்னு கேட்காரு. அதான் நான் சொன்னேன், அவள் ஆசைப்பட்டிருந்தா அவள் எப்படி போலீஸ்கிட்ட தெரியாதுன்னு சொல்லியிருப்பான்னு.
ஆமா சரிதானே.
அதுக்கும் அவர் பதில் வச்சிருந்தாரு.
என்னக்கா சொன்னாரு?
அந்த தம்பி அரெஸ்ட் பண்ணது இவரோட ஃப்ரெண்டாம், அதனால தான் திவ்யா அவன் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டாளாம்.
இது என்னக்கா புதுசா சொல்லுத?
ஆமாடி, இது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டா, அன்னைக்கு ராமகிருஷ்ணா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போனப்போ தன்ராஜ் தான் எனக்கு இதெல்லாம் சொன்னான் அப்படின்னு சொல்றாரு. இதை என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் திவ்யா கிட்ட கேட்டிருந்திருப்பேன் என்ன விவரம்னு. அதையும் அவர் சொல்லலை. அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அறம் இல்லாமல் இருந்துக்கிட்டாரு. இப்போ வந்து அன்னைக்கே காலேஜில் நடந்த பிரச்சனையை பற்றி இவ முன்னாடியே சொல்லியிருந்தா அந்த பொம்பளை கிட்ட நான் ஏற்று பேசியிருந்திருப்போம்ல அப்படின்னு சொல்றாரு.
சரிக்கா, அப்பந்தான் கேட்கல. இந்த பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமாவது கேட்டிருக்க வேண்டியதானே?
அதை தாண்டி நானும் கேட்டேன், நான் அவ அப்பா, நான் எப்படி ஒருத்தன் அவன் மேலே கையை வச்சானான்னு கேட்க முடியும், இது அவளா தானே சொல்லியிருக்கணும் அப்படிங்காரு.
அத்தா நல்லா நியாயமா பேசியிருக்காரு.
ஆமாடி, அதான் நான் சண்டை போட்டேன்.
என்னக்கா சொல்லுத? அத்தான் கூடயா?
ஆமாடி, பிறவு வந்ததிய பூ வைக்கட்டான்னு கேட்டா அவர் பாட்டுக்கு சரிங்காரு. பெத்தவா என்கிட்டயாவது ஒரு வார்த்தை கேட்டிருக்கணுமா வேண்டாமா? அவரு என்ன ஒரு பார்வையாவது பார்த்துருக்கலாம்ல, நான் சரின்னு சொல்றேனா இல்லையான்னு. அவர் பாட்டுக்கு எல்லாத்துக்கும் சரி சரிங்காரு. எனக்கு அதான் சரியான கோபம், அதான் சண்டை போட்டேன்.
எதுக்குக்கா சண்டை போட்ட?
வேற என்னடி, திவ்யா தப்பு செஞ்சிட்டாளாம், அதுக்கு அவரு ஓம்பிள்ள தப்பு செஞ்சிட்டா, ஓம்பிள்ள அவனை விரும்பியிருக்கா, ஓம்பிள்ள இதெல்லாம் மறைச்சிட்டா, எதுக்கு எடுத்தாலும் ஓம்பிள்ள ஓம்பிள்ளைங்காரு. தப்பு செஞ்சா என் பிள்ளையாம், தப்பு செய்யலைன்னா அவர் பிள்ளையாம்.
அத்தானாக்கா இப்படி பேசினாரு?
ஆமாடி, அவர் என்னென்ன பேசினாருன்னு உனக்கு தெரியுமாடி? என் பிள்ளை நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாளாம்.
ஏன் அப்படி சொல்லுதாரு?
அவளை அவர் ரொம்ப நம்பினாராம், அவ நம்பிக்கைக்கு மாறா நடந்துக்கிட்டாளாம்.
அப்படி எனக்கா செஞ்சுட்டாவா?
எல்லாத்தையும் அவ மறைச்சிட்டாளாம். இதெல்லாம் அவன் மேலே உள்ள காதல்னால தான் மறைச்சாளாம்.
அவ அவனை காதலிக்காங்கிற விஷயம் அவருக்கு எப்படி தெரியும்?
அந்த தம்பி அவர் காலில் விழும்போது இவ துடிச்சாளாம், அதை அவர் பார்த்தாராம். அப்படிதான் கண்டுபிடிச்சிருக்காரு.
என்ன நீ சொல்றீங்க? அப்போ அவளும் அந்த பையனை ஆசைப்படுறாளா?
ஆமா நாத்து,
அப்போ அவ ஆசைப்படுதான்னா அவனுக்கே கல்யாணம் முடிச்சு கொடுக்க வேண்டியதானா நீ?
அதை தான் நானும் நினச்சேன். அதுக்குள்ளே அவள் வந்து ரொம்ப ஆட்டம் ஆடிட்டு போயிட்டா.
அப்போ உங்களுக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியுமா?
ஆமா நாத்து, அவன் நல்ல பையன் நாத்து, அதுக்கு தான் நானுமே அவனுக்கு கட்டி கொடுக்கலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே இப்படிலாம் ஆகிப்போச்சு. உங்கள் அண்ணன் இப்போ பிடிவாதமா மாப்பிள்ளைய பார்த்து பூவும் வச்சுட்டு போயாச்சு. உங்கள் அண்ணன் என்னடானா, நான் பார்த்தவனுக்கு தான் அவள் கழுத்தை நீட்டணும் அப்படிங்காரு.
என்ன நீ சொல்லுதீங்க?
ஆமா நாத்து, அப்படி தான் சொன்னார்.
புள்ள ஆசைப்படுதாளா நீ?
அவரையும் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, ஏன்னா அவர் அவமானப்பட்டிருக்காரு.
அதுக்காக இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கானே ஏன் அண்ணே?
அதாண்டி நானும் பிடிவாதமா என் பிள்ளைய விரும்புதவனுக்கு தான் நான் கல்யாணம் முடிச்சு கொடுப்பேன்னு சொல்லிட்டேன்.
என்னடி எல்லாரும் அதிர்ச்சி ஆயிட்டீங்க?
அத்தானை மீறி உன்னால எப்படிக்கா இதெல்லாம் பண்ண முடியும்?
நீங்களாம் இருக்க தைரியத்துல தாண்டி நான் அவர்கிட்ட சவால் விட்டுட்டு வந்திருக்கேன்.
எது நாங்களா?
ஆமாடி, நீங்களே தான்.
நம்மளால என்ன நீ செய்ய முடியும் அண்ணனை மீறி?
நம்மளுக்கு துணை இருக்குடி, ஏன் கவலைப்படுற? நம்மளை படைச்சவர் இருக்காரு துணையா, பின்ன ஏன் நம்மளால முடியாதுன்னு நினைக்கணும்? பொம்பளைகளால எல்லாத்தையும் சாதிக்க முடியும். நம்மளை மிஞ்சி அவ என்ன செஞ்சிட முடியும்னு தானே அவர் என்கிட்ட இப்படி சொல்லுதாரு. என் பிள்ளை ஆசைப்பட்ட வாழ்க்கையை தான் நான் அமைச்சு கொடுப்பேன்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொல்லுதாரு, நான் செத்தாலும் நீ நினைச்சதை நான் நடக்க விட மாட்டேன்னு.
என்னக்கா சொல்லுத? அத்தானை அப்படி சொன்னாவ?
ஆமாடி, அப்படிலாம் சொல்லி என்னை மிரட்டி பார்க்காரு. அதான் நான் சொன்னேன், நான் செத்தாவது நீங்கள் நடத்தணும்னு நினைக்கிற கல்யாணத்தை நான் தடுத்து நிறுத்தியே தீருவேன்னு.
எப்படிக்கா இவ்வளோ தைரியமா பேசுனேன்?
என் பிள்ளைக்கு தைரியம் பத்தாதுடி. அவ எதையும் வெளியே சொல்ல மாட்டா, ரொம்ப நல்லவா. அப்படிதான் நான் வளர்த்துருக்கேன். எல்லாத்துக்கும் அவள் அமைதியாகவே இருக்கான்னு அவர் அதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாரு பத்தியா? அதாண்டி எனக்கு கஷ்டமா இருக்கு. என் பிள்ளை ஒருத்தனை மனசுல நினைச்சிருக்கான்னா அவன் கெட்டவனா இருக்க மாட்டான், நல்லவனா தான் இருப்பான். அதுக்கு தான் அந்த தம்பிக்கு நான் கட்டி வைக்கணும்னு நினைக்கிறேன். அதாண்டி இதெல்லாம் திவ்யா பேச மாட்டா, அதுக்கு தான் அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன்.
நீ சொல்றது சரிதான்க்கா. வினோத் ரொம்ப நல்ல பையன், அது எனக்கு தெரியும். என் வீட்டுக்காரரும் சொன்னாவ வினோத் சிவாவோட நல்ல பையன்னு. நான் அதான் கேட்டேன், நீங்களாவது சொல்லலாம்ல உங்க அண்ணன்கிட்டன்னு.
தம்பிக்கு தெரியுமா அப்ப இந்த விஷயம்லாம்?
அவருக்கு முன்னாடியே தெரியுமாங்க்கா.
என்ன பெரிய பொண்ணு சொல்ற?
ஆமாங்க்கா.
அண்ணனுக்கு தெரியுமா?
ஆமா நாத்து, அவருக்கு நமக்கெல்லாம் முன்னாடியே தெரியுமா.
என்னடி பெரிய பொண்ணு சொல்ற?
ஆமாக்கா,
தெரியும்னா அவர் அப்போ முன்னாடியே சொல்லியிருக்கலாம்லாடி.
அவரு நேரம் வரும்போது சொல்லலாம்னு இருந்திருக்காருக்கா. அதுக்குள்ள சிவாவோட அம்மா வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணதும் நீங்க அவசர அவசரமா மாப்பிள்ளை பார்த்துட்டியே. பார்த்ததோட நிப்பாட்டிட்டியலா? நீங்க என்னன்னா பூவும் வைக்க சொல்லிட்டியே. அவருக்கும் என்ன செய்யனே தெரியல. நேத்து அவர் வந்து அத்தங்கிட்ட கேட்டதுக்கு அத்தான் சரியாவே பதில் சொல்லலைன்னு வருத்தப்பட்டாரு.
அவர் யாருக்கிட்ட தான் ஒழுங்கா பேசினாரு?
திவ்யான்னு பேர் எடுத்த உடனே எங்க அண்ணன் சம்மந்தமே இல்லாம பேசுறான். நான் உள்ள வந்ததும் திவ்யா எங்க அப்படின்னு கேட்கேன், உள்ள போங்க அப்படின்னு சம்மந்தமே இல்லாம பேசுதான். அப்புறம் நானா தான் புரிஞ்சுக்கிட்டேன் திவ்யா ரூம்ல இருக்கான்னு.
என்ன தேடி சொல்ல?
சரிக்கா, நேத்து பூ வச்சுட்டு போயிருக்காங்களே, அந்த விஷயம்லாம் சிவா வீட்டுக்கு தெரியுமா?
எனக்கு என்னடி தெரியும், நான் எப்படி தெரியப்படுத்த முடியும்? நீ சொல்லியிருக்கலாம்ல.
சொல்லணும்னு தாங்க நினைச்சேன். அதுக்குள்ள என் வீட்டுக்காரரு இங்க உள்ள விஷயம் எதையும் சொல்லிடாத அப்படின்ட்டாரு. அதான் சொல்லலை.
சரிடி பாப்போம்.
நம்ம என்னக்கா செய்ய போறோம்?
சொல்றேன்டி, நம்ம எல்லாரும் சேர்ந்து தாண்டி இந்த காரியத்தை நடத்தணும். அவரோட சம்மதத்தோட என் பிள்ளை விரும்பினவனுக்கே அவளை கட்டி வைக்கணும்டி.
கண்டிப்பாக்கா.
நாங்க எல்லாரும் இருக்கோம் அண்ணி.
நானும் தாக்கா.
ரொம்ப நன்றிடி. என்ன செய்ய போறோன்னு பயந்துக்கிட்டே வந்தேன். இப்போ கேட்கையில சந்தோஷமா இருக்கு.
சரிக்கா, இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமே திவ்யா வினோத்தை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தது தான். எதுக்கு பிடிச்சு கொடுத்தான்னு அவ சொன்னாலா? நீயாவது கேட்டியா?
இல்லடி, நான் எதுவும் கேட்கல. அந்த பொம்பளை தான் சொன்னா, என் மகன் அவ மேலே கை தானே வச்சான், அதுக்கு அவ போலீஸில் பிடிச்சி கொடுத்தா அப்படின்னு.
அப்படியா? எதுக்கு கை வச்சானா?
அது ஏன்னு நான் திவ்யா கிட்ட கேட்கலடி.
ஏன்க்கா கேட்கல? கேட்டிருக்கணும்லக்கா.
கேட்டா அவ எப்படி எடுத்துப்பாளோன்னு எனக்கு தெரியல.
கேட்டால் தானக்கா விவரம் என்னன்னு தெரியும்.
சரிடி கேட்குறேன்.
நீங்கள் கேளுங்க. ஆனால் அந்த பையன் தப்பான எண்ணத்தில் மட்டும் அவ மேலே கை வச்சிருக்க மாட்டான்னு எனக்கு தோணுதுக்கா.
அது எனக்கும் தெரியும் பெரிய பொண்ணு. என்ன காரணத்துக்காக அவ மேலே கை வச்சானோ கேட்குறேன். சரிடி நான் கிளம்புறேன்.
ஏன்க்கா இன்னும் கொஞ்ச நேரம் இரு.
வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டுடி.
கடை தான் வைக்கலையே, வீட்டில் தானே இருப்பாவ, நீ இரேன்.
ஏன்க்கா கடை வைக்கல?
எதுக்கு கடை வைக்க மாட்டேங்கிற எனக்கு என்ன தெரியும்.
சரிக்கா, எனக்கு ஒரு யோசனை தோணுது.
அப்படியா? என்ன பெரிய பொண்ணு?
நம்ம வேணும்னா ரம்யாக்காவும் சிவாவையும் வச்சு அந்த அங்கிள் கிட்ட பேசி பார்ப்போம். அவர் ரொம்ப நல்லவருக்கா.
ஏதோ ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் இல்லாடி சொல்லுதா?
அந்த ஆன்ட்டி தாங்க்கா அப்படி. ஆனால் அந்த அங்கிள் ரொம்ப நல்லவர், ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கவே மாட்டார். அந்த பையங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை தான் செய்வார். அவங்க விருப்பத்துக்கு மாற எந்த ஸ்டெப்புமே எடுக்க மாட்டாங்க. அவங்க அவ்வளோ பெரிய கம்பெனி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த ரெண்டு பையங்களும் நான் சொந்த காலில் தான் நிற்பேன்ட்டாங்க. அவர் அதுக்கு ஒன்றும் சொல்லலையே. பையங்களுக்கு விருப்பம், அதனால அதை செய்யட்டும் அப்படின்னு விட்டுட்டாங்க. பிறகு சிவா ரம்யாவை கூட்டிகிட்டு வரதுக்கு அவன் பட்ட பாடு. யாரும் இல்லாத அனாதை, அவளெல்லாம் என் வீட்டில் அனுமதிக்க மாட்டேன்னு அந்த ஆன்ட்டி சொன்னாங்க. ஆனால் அந்த அங்கிள் தான் பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, என் பிள்ளைக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. எல்லா காரியத்தையும் அவர் தான் முன்ன நின்று செஞ்சார். அந்த ஆன்ட்டிக்கு விருப்பமே இல்லாமல் தான் இருந்தாங்க. பிறகு சிவா தான் அவள் இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்னுட்டான். அதுக்கப்புறம் தான் அந்த ஆன்ட்டி சம்மதிச்சாங்க.
இவ்வளோ விஷயம் இருக்கா?
ஆமாக்கா. பிறகு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆரம்ப காலத்தில் ரம்யாக்காவை ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க.
என்னடி சொல்லுதே?
ஆமாக்கா. பிறகு அந்த அக்கா வீட்டை கவனிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அந்த அக்கா கூட நல்ல முறையில் அவங்க இருந்தாங்க.
அன்னைக்கு வந்திருந்தப்போ பிள்ளைய ரொம்ப பேசினாவளடி.
ஆமாக்கா, அதெல்லாம் ஒரு ஓரத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் அவியலுக்கு. ரம்யாக்காக்கு பிள்ளை இல்லைன்னு பாடாப்படுத்தி எடுத்துட்டாவ. அந்த ஆன்ட்டி சொல்கிறத ரம்யாக்கா வெளியில் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்களாம், சிவா கிட்ட உட்பட. அவங்க மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சு ஒரு நாள் சிவா தான் அவங்க அம்மா கிட்ட ரொம்ப சண்டை போட்டானாம். அதுலேருந்து சிவாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொன்னாங்க. வேற இப்போ பேசியிருப்பாங்க போல. அந்த ஆன்ட்டியை தவிர அந்த வீட்டில் இருக்க மூணு ஆம்பளைங்களும் ரொம்ப நல்லவங்க அக்கா. ரம்யாக்காவை எதுவும் பேச விட மாட்டாங்க. அந்த அங்கிள் ரம்யாக்காவை அவங்களோட மாவா மாதிரி தான் பார்த்துப்பாங்க. சிவாவை பற்றி சொல்ல வேணாம், ஏன்னா உங்களுக்கே தெரியும் கல்யாண வீட்டில் அவங்க எப்படி கொதிச்சாங்கன்னு.
ஆமா அண்ணி, என்ன பாசம் வச்சிருக்காரு.
ஆமா நாத்து, அன்னைக்கு எப்படி சண்டை போட்டான் கல்யாணத்தில், அதே மாதிரி தான் அவங்க அம்மா கிட்டையும் சண்டை போட்டிருக்கான். பிறகு வினோத்தை ரம்யாக்கா அவங்களோட பிள்ளை மாதிரி பார்த்துப்பாங்க. அவனும் அப்படிதான் ரம்யாக்காவை பேச விட மாட்டான். அவங்க அம்மாவை பேசினா யாருக்கு தான் கோவம் வராது?
அதான் நாங்கள் பார்த்தோமே கல்யாணத்தில், ரம்யா கிட்ட உங்கள் சித்தி வந்து பிள்ளைய கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு பொம்பளை அவ பிள்ளை இல்லாதவா, அவட்ட என் பிள்ளைய கொடுத்துட்டு போற அப்படின்ட்டு உன் சித்திட்ட தூண்டி விட்டுட்டாங்க பார்த்துக்க. உடனே உன் சித்தி பிள்ளைய பிடிக்கிட்டு போயிட்டாவ ரம்யா கிட்ட இருந்து.
என்னக்கா சொல்லுதியா, எனக்கு தெரியாதே.
எங்களுக்கே பார்த்து சங்கடமாயி போச்சு பார்த்துக்க. வேற ஒரு பொம்பளை தூண்டி விட்டா பார்த்தியா, அந்த பொம்பளைக்கு பின்னாடி தான் வினோத் தம்பி நின்றுட்டு இருந்தாங்க. அந்த தம்பி நிற்கிறது தெரியாம தான் இந்த பொம்பளை இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துட்டா. வினோத் தம்பி ரொம்ப கோவப்பட்டு அந்த பொம்பளையை சத்தம் போட்டு அனுப்பி வச்சிட்டாரு.
இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா, எனக்கு தெரியாதேக்கா.
என்கிட்ட எங்கள் சித்தி எதுவுமே சொல்லலையே.
இதையே சொல்லுவாவ, புள்ளைய பிடிங்கிட்டேன் அப்படி இப்படின்னு.
இருந்தாலும் என் சித்திக்கு அறிவு வேண்டாமாக்கா? இவங்களுக்கும் பத்து வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறந்திருக்கு. அந்த பொம்பளை என்னமும் சொல்லிட்டு போறா. அதை என்ன உணராம போய் பிள்ளைய பிடிங்கிட்டு வருவாங்க? ரம்யாக்கா மனசு என்ன பாடுபட்டிருக்கும்? என்னைக்காவது வாரட்டும் கேட்டுக்கிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் கேட்க வேண்டாம் பெரிய பொண்ணு, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம்.
நீங்கள் சொன்ன உடனே எனக்கே கஷ்டமா இருக்காக்கா.
அதெல்லாம் அப்போவே முடிஞ்சு போச்சு. ரம்யாவும் அந்த விஷயத்தை அப்போவே மறந்துருப்பாடி.
சரிக்கா, நீங்கள் சொல்லுங்க என்ன செய்யணும்னு. இந்த விஷயத்தை எப்படி மூவ் பண்ணலான்னு பார்க்கலாம்.
நான் சொல்கிறேன்டி. சரிடி, நான் கிளம்புதேன், பிறகு பேசுவோம்.
சரிக்கா.
என்னி நீங்க கவனிச்சிங்களா?
என்னது நாத்து?
நம்ம தெருவுல வடக்கு தெருக்கார கிளவியல்வ இங்க லாந்திக்கிட்டாலே அழுவ, அதுவும் ராணி அண்ணி வீட்டையே சுத்தி சுத்தி வர அழுவ.
என்ன நாத்து சொல்லுத?
ஆமாக்கா, நானும் பார்த்தேன். நாங்கள் வரும்போதே பார்த்துட்டு தான் வந்தோம். இன்னும் ரவுண்ட் அடிக்கலோ பாருங்களேன்.
ஆமா, ஏண்டி லாந்தாளுவ?
என்னதாவது விஷயம் கிடைக்குமான்னு தான் லாந்து வள்ளவளா இருக்கும்.
வேளங்காத்தவளுவ. இந்த பிச்சைமைய கூட கண்டாத்திரலாம் பாத்துக்க. அந்த எசக்கி கிளவி இருக்கா பாரு, அவ கொண்டை ரெண்டையும் பிச்சை எடுத்துடலாமான்னு வருது.
ஆமா அண்ணி, அவளை பார்த்தாலே இரிட்டேட்டிங்கா இருக்கு.
நான் தங்க பாரு.
ராணி அண்ணி போறாங்கன்னு அவளை எப்படி மறைஞ்சு நிக்காளுன்னு பாத்தீங்களா? களவாணி அல்வ, அவளை இந்த தெற்கு தெருவுக்கு வரவே கூடாது. அண்ணி வாங்க நம்ம போவோம்.
சரி நாத்து.
என்னடி பிச்சு, இவ்வளவு சம்பவம் நடந்திருக்கு, இவ பாட்டுக்கு சந்தோஷமா போயிட்டு வரா, என்னன்னு தெரியலையே.
பாத்தியா நாத்து?
இருங்க அண்ணி, இப்போவே நான் என் வேலையை காட்டுறேன். எதுக்கு அங்க எங்க சண்டை நடக்குமா சத்தம் கேக்கு பாரு. எங்க எங்க?
ஓடி வந்துரு நாத்து.
எம்மா, யாரோ கொட்டின மாதிரி இருந்துச்சுடி. என்னையும் கொட்டிட்டாவடி. யாருன்னு இங்க ஒரு ஆளையும் காங்கலையடி. உனக்காவது முடி இருக்கு, எனக்கு முடி கூட இல்லையடி. மொட்டையிலே கொட்டிட்டாவடி. ஒரு ஆளையும் காங்கலையடி. அப்ப யாரடி நம்மள கொட்டியிருப்பா? ஒருவேளை பேயா இருக்குமோ? என்னது பேயா? ஆமாடி, வாடி ஓடிடுவோம். ஏ எசக்கி, என்னை விட்டு போயிடாதடி, நானும் வரேன். இந்த தெரு பக்கமே இங்க வந்துடக்கூடாது. ஏதோ பேய் ஏதோ இருக்கு போல. ஒரு ஆளையும் காங்கல, இங்க சுத்தி மட்டும் ஒரு ஆளும் இல்ல. ஆமாடி, ஓடி வந்துரு ஓடி வந்துரு. அண்ணி எப்படி?
சூப்பர் நாத்து, கலக்கிட்ட போ.
யார் எனக்கு ஃபோன் பண்ணுறா? கார்த்திகேயன்னு வருது. யாருன்னு தெரில. அட்டன் பண்ணக்கூடாது. இப்போ நிறைய ஸ்பேம் காலும் இப்படி பேர் போட்டு தான் வருது. அதனால் அட்டன் பண்ணக்கூடாது. அம்மா என்னை வினோத் கூட சேர்த்து வச்சிருவேன்னு சொன்னாங்க. அப்பாவை மீறி அம்மாவால் என்ன பண்ண முடியும்? சரி, அம்மாவை நம்புவோம். என்ன மறுபடியும் ஃபோன் அடிக்குது?
அதே கார்த்திகேயனா? யாரா இருக்கும்? ஒருவேளை வினோத் நேம் சேஞ்ச் பண்ணி அடிப்பாரோ? இருந்தாலும் வேண்டாம், அன்னோன் நம்பரை எடுக்கக்கூடாது. எனக்கு தெரியும் என் வினோத் அப்படி இல்லை, எதுனாலும் நேரடியாக வந்து சொல்லுவான். இந்த மாதிரி ஃப்ராட் வேலைலாம் பார்க்க மாட்டான். ஏன்னா அவனுக்கே தெரியும் நான் அன்னோன் கால் அட்டன் பண்ண மாட்டேன்னு. சரி, கொஞ்சம் தூங்குவோம். மறுபடியும் ஃபோன் அடிக்குது. அவனே தான். யார் இந்த கார்த்திகேயன்? இரிட்டேட் பண்ணிகிட்டே இருக்கான். ஒரு தடவை ஃபோன் எடுக்கலைன்னா புரிஞ்சிக்க வேண்டாம். சும்மா சும்மா கால் பண்ணி இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கான். சரி, ஃபோனை சைலண்ட்டில் போட்டுருவோம். சின்ன குட்டி எங்கே போயிட்டா? ஓ, அம்மனி அங்கே படுத்து கிடந்து மொபைல் பார்க்குறாங்களா? காவியா?
என்னக்கா?
ஒன்றும் இல்லடி, சும்மா தான் உன்னை தேடி வந்தேன். போர் அடிச்சுதா அதான் நீ எங்கன்னு பார்த்தேன்.
நான் எங்கக்கா போயிடுவேன்?
ஏண்டி உன் ஃப்ரெண்டு பிரீத்தி கூட போய் விளையாட போலையா?
இல்லக்கா, அவ அவ பாட்டி வீட்டுக்கு மதுரைக்கு போயிட்டா. அதான் இப்போ நான் தனியாயிட்டேன். அதான் வேற வழி இல்லாம மொபைல் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ, இல்லைன்னா மட்டும் நீ மொபைல் எடுக்கவே மாட்ட பாரு. ஹலோ அங்கிள், நான் காயத்ரி பேசுகிறேன்.
ஆ சொல்லுமா.
என்ன வாண்டி, யார் கூட பேசிட்டு இருக்காராம்? தெரியலம்மா.
என்ன விஷயமாம்மா கால் பண்ண?
அங்கிள், நேற்று நாங்கள் கிளம்பும்போது திவ்யாவோட ஃபோன் நம்பர் கேட்டு வாங்கினேன்ல,
ஆமாம்மா.
அதான் என் தம்பிக்கு கொடுத்தேன்.
ஓ அப்படியா?
ஆமாம் அங்கிள், அதான் அவன் திவ்யாவுக்கு கால் பண்ணுறானா, திவ்யா கால் அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறாளாம்.
ஓ அப்படியா?
ஆமாம் அங்கிள், என்னன்னு கொஞ்சம் கேளுங்களேன்.
சரிம்மா கேட்குறேன். ராணி,
யார் ஃபோன் பண்ணி குட்டையை குழப்பினான்னு தெரியலையே. ஆமாம்மா. என்னங்க?
உன் மவளுக்கு மாப்பிள்ளை தம்பி ஃபோன் அடிக்காராம், அவ ஏன் எடுக்க மாட்டேங்காலாம்?
மாப்பிள்ளை தம்பியா? ஏன் மவளோட மாப்பிள்ளைக்கு நான் ஃபோன் நம்பர் கொடுக்கலையே.
என்ன ராணி சொல்லுத? நேற்று பொண்ணு பார்த்துட்டு போனாங்கல்ல, அந்த தம்பி மும்பையிலேருந்து ஃபோன் பண்ணதாராம், இவ ஃபோனை எடுக்கவே மாட்டேங்காலாம்.
அவருக்கு யாருங்க ஏன் மாவ ஃபோன் நம்பர் கொடுத்தது?
நான் தான் கொடுத்தேன்.
ஏன் கொடுத்தீங்க?
மாப்பிள்ளை தம்பியோட அக்கா ஃபோன் நம்பர் கேட்கும்போது என்னால் மறுப்பு சொல்ல முடியல, அதனால கொடுத்தேன். இப்போ நான் ஃபோன் நம்பர் கொடுத்ததுல என்ன ஆகி போச்சு? அவ ஏன் அதை எடுத்து பேச மாட்டேங்க?
திவ்யா அம்மா, யாராவது உனக்கு ஃபோன் பண்ணாங்களாமா? ஆமாம்மா, அடிக்கடி ஒரு ஃபோன் கால் வந்துட்டே இருந்துச்சு. யார் எவருன்னே தெரியலை, அதனால நான் சைலண்ட்டில் போட்டேம்மா என் ஃபோனை. என்னங்க கேட்டுச்சா? யார் எவருன்னே தெரியாதவங்களோட ஃபோனை அவ எப்படி எடுப்பா?
ஏன் பேர் வந்திருக்காதோ? ஒன்றும் தெரியாதவ மாதிரி உன் மாவா நல்லா நடிப்பா.
பேர் வந்துச்சா திவ்யா? ஆமாம்மா, ஏதோ கார்த்திகேயன் வந்துச்சு. கார்த்திகேயனா? ஆமாம்மா, அப்படி தான் ட்ரூ காலரில் காட்டுச்சு. எனக்கு கார்த்திகேயன் யாருமே தெரியாதேம்மா, அதனால தான் நான் அட்டன் பண்ணலை.
அன்னைக்கு மாப்பிள்ளையோட பயோடேட்டாவை கொண்டு வந்து காட்டும்போது உன் மாவா அதை பார்க்கலையோ?
நான் எதையும் பார்க்கலம்மா. எனக்கு அவர் எப்படி இருப்பாருன்னு கூட எனக்கு தெரியாதுமா. கேட்டுச்சா உங்களுக்கு? அவ அந்த தம்பியோட போட்டோவை பார்க்கல, பேரை பார்க்கல, பின்ன தெரியாதவங்கன்னு தானே நினைப்பா. வேற எப்படி போனை எடுப்பா?
தெரியாத ஆளா ஓயாம ஃபோன் அடிக்கும். உன் மவளுக்கு அந்த அறிவும் இல்லையாங்க?
என் பிள்ளைக்கு அப்படி பேர் உள்ள ஆளு தெரியாது, அதனால அவ போன் எடுக்க மாட்டா.
இப்போ தெரிஞ்சுக்கிட்டல, இனிமே எடுக்க சொல்லு.
பாப்போம்.